நம்ம தமிழ்நாடு சட்டமன்றம் அது தமிழ்நாட்டு மக்களுக்கு உரிமை உள்ள இடம் அதனால முதல்ல நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் தமிழ் வாழ்த்து பாடுவதும் நிகழ்ச்சியை நிறைவு செய்யும் போது தேசிய கீதம் பாடுவதுனா தமிழ்நாட்டுல காலம் காலமாக இருக்கின்ற மரபு அதை எல்லா ஆட்சியாளர்களும் இதற்கு முன்பிருந்த எல்லா கவர்னர்களும் கடைபிடித்திருக்கிறார்கள் ஆனால் இப்பொழுது தொடர்ச்சியாக இது வந்து கடந்த முறையும் வந்து மாநில ஆளுநர் அவர்கள் இந்த மாதிரி பாதியிலேயே அவையிலிருந்து ஓடிட்டாரு ஆளுநர் உரையை படிக்காம அவையிலிருந்து அவர் ஓடி போயிருக்காரு இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தை மட்டுமல்ல தமிழ்நாடு அரசாங்கத்தை மட்டுமல்ல தமிழகத்தின் எட்டு கோடி மக்களை அவமதிப்பதாகவும் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை புண்படுத்துகிற தமிழ்நாட்டு மக்களின் மொழி இனம் பண்பாடு கல்வி இதன் மீது மிக மோசமான தாக்குதலை நடத்துகிற ஆர் எஸ் எஸ் அவர் ஒரு ஆளுநர் பதவிக்குரிய மாண்போடு இங்கே வந்து ஆளுநர் மாளிகையில் அவர் இல்லை என்பதை இங்கே வருத்தத்தோடு பதிவு செய்ய விரும்புகிறேன் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் தமிழ் தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்கள் இதுதான் எங்களுக்கு முக்கியமே ஒழிய ஆளுநருடைய வசதிக்கு தகுந்தவாறு தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய கலாச்சாரத்தையும் மரபுகளையும் நாங்கள் மாற்ற முடியாது இன்னைக்கு வந்து ஆளுநர் வந்து தேசிய கீதத்தை முன்னாடி பாடணும் பாரு நாளைக்கு ஆளுநர் ஹிந்தியில வந்து எனக்கு ஆளுநர் உரையை தயாரிச்சு கொடுத்தாதான் நான் படிப்பேன் பாரு அதனால ஆளுநர் வைத்த சட்டங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் ஆட முடியாது தமிழ்நாடு அரசாங்கம் மக்களால் பெரும்பான்மையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அரசாங்கம் அந்த அரசாங்கத்தையும் முதலமைச்சர் அவர்களையும் அவமதிப்பதை ஆளுநர் கைவிட வேண்டும் தாக்குதலுக்கு அரசியல் ரீதியான தாக்குதலுக்கு ஆளுநர் மாளிகை பயன்படுத்தப்படுகிறது அது இந்த முறையும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது ஆளுநர் ஆளுநருடைய படிக்காமல் அவையிலிருந்து ஓடி போவதால் ஆளுநருக்கு தான் அவமானமே தவிர தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் தமிழ்நாடு மக்களுக்கோ எவ்விதமான இழப்பும் கிடையாது தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளையும் தமிழ்நாட்டு மக்களின் பண்பாடு கலாச்சாரங்களையும் புரிந்து கொள்ளாத மதிக்காத ஆளுநர் உடனடியாக ஆளுநர் மாளிகையில் இருந்து ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் வெளியேற வேண்டும் என்பதுதான்